குடிப்பழக்கத்தால் லிவர் கெட்டு போய் மஞ்சக்காமாலை வருது டாக்டர். அதனால மேலும் கல்லீரல் பாதிக்கப்பட்டு அதனால நோய் குணமாகுமா?
அதாவது குடிப்பழக்கத்தில் மட்டும் மஞ்சக்காமாலை வரும்னு சொல்ல முடியாது. ஜென்ரலாகவே இப்போ மருத்துவ அதாவது அவங்களுக்கு பல பிரச்சனைனால மஞ்சக்காமாலை வருது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜாண்டிஸ் வர்றது காரணம் இதுன்னு எல்லாத்துக்கும் பொறுப்பாக சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுக்கு எது வந்தாலும் சரி பண்ணக்கூடிய மருந்து நம்மகிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பசி அவங்களுக்கு மஞ்சக்காமாலை வந்து அதாவது ஜாண்டிஸ் வந்து மஞ்சக்காமாலை வந்துட்டாலே பசித்தன்மை குறைஞ்சிரும், அது செரிமானத்தன்மை இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே மற்ற உறுப்புகளை பாதிக்கிறதுக்கு கிட்னி, அந்த கிட்னி லிவர் மாதிரி டேமேஜ் ஆனாலும் கிட்னியோட பிரச்சனை வந்துடும். கிட்னி பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் அட்டாக்கு எல்லாமே அந்த ஹார்ட் ஃபெயிலியர் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு. அவங்க லிவர் வந்து எப்படின்னா ஒரு எல்லாத்துக்கும் எல்லா நம்ம ராஜ உறுப்புல வந்து பார்த்திங்கன்னா நான் எவ்வளோலாம் குடிக்கிறேன் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உண்மை. ஏன்னா நம்ம உறுப்புலேயே வந்து திருப்பி புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து கல்லீரலுக்கு தான் உண்டு. ஆனால் நிறைய பேர் தெரியாது. அதாவது குடிப்பாங்க பதினெட்டு முறை வந்து, அதாவது ஒரு லிவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினெட்டு முறை, அதிகபட்சம் பதினெட்டு முறை வந்து புதுப்பிச்சு கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கடைசியாக சாகர கண்டிஷன் போய் கூட மறுபடியும் எந்திரிச்சு வருவாங்க. ஆனால் கடைசி பதினெட்டாவது முறை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு தான் வந்து நான் நான் எவ்வளோ குடிக்கிறேன், எவ்வளோ குடித்தா எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அதனால் வந்து அந்த வர்றது முன் முன் காப்பாற்றினோம்னா கல்லீரலில் எப்போவுமே பக்குவமாக நம்ம வந்து க ஒரு எது எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் உடனே சரி பண்ணிக்கணும். இப்போ அதுக்கான மருந்து பார்த்திங்கன்னா இந்த லாங் லீவ் சிறப்பு தான். அதை பார்த்திங்கன்னா நிலவேம்பு, கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, கோரைக்கிழங்கு, ஆமணக்கு, கடுகுரணி. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி காயக்கல்பம், நிலவேம்பு அதாவது ஆண்டி வைரஸை கேட்கும், அந்த லிவரை வேலை செய்யறோம்ல. கோரைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஹைபரிஸ் வைரஸே கேட்கக்கூடியது கோரைக்கிழங்கு. பார்த்திங்கன்னா கடுகுரணி அந்த லிவரை புதுப்பிக்கிற தன்மை உண்டு. இப்போ கடுகுரணி வேறு வந்து ஒரு கிலோ நாலாயிரம் ஐயாயிரம் இருக்கும் யாரும் வேணா. இப்போ ஆமணுக்கு பார்த்திங்கன்னா ஆமணுக்குன்றது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து இந்த விளக்கெண்ணெய் தயார் பண்ண ஆமணுக்கு ஆதான் அது ஆறு ஐட்டம் தான் அதில் சேர்க்குறோம். அந்த வீடியோ கூட கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரும். இப்போ அது கொடுக்க முடியலனாவும் அந்த கிட்னியை வேலை செய்கிற மாதிரி சந்தனா சிரப்பு சேர்த்து கொடுப்போம். செரிமானம் ஒரு பைட்டசியம் கொடுப்போம். எது சுத்திக்கா பப்பாய சிரப்பும் கொடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும், புனர்வா கேப்சூலு அந்த லிவருக்காக உள்ளது, செரிமானத்துக்காக எல்லாம் கொடுக்க முடியலனாகும் அவங்க கண்டிப்பாக அவங்க எல்லா பிரச்சனையும் அதை சால்வ் ஆகும், கல்லீரலும் சரியாகும். அந்த குடிப்பழக்கம் இப்போ குடிக்கிறோம் என்ன என்ன காரணம் குடிக்கிறாங்க, முதல்ல வந்து விளையாட்ட ஆரம்பிக்கிறது தான் குடிப்பழக்கம். பார்த்திங்கன்னா அது வந்து ஃப்யூச்சரில் என்ன ஆகுது, ரத்தத்தில் கலந்து ஆல்கால். அப்புறம் நீ குடியை நிப்பாட்டினா கூட நிப்பாட்ட முடியாது.
நல்லாத்தையும் கா பகல் போகிறான் நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டைம் வந்தால் கண்டிப்பாக குடிக்க சொல்லும். இப்போ இது இது சாப்பிட்றனால அவங்க ரிமூவ் ஆகும். எப்படின்னா அந்த ஃப்ளட் ஃபீட் ஆகும். ஃப்ளட் ஃபீட் ஆக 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 வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஆல்கஹால் அந்தலேருந்து ரத்தத்துலேருந்து ரிமூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ரிமூவ் ஆனால் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து குடிக்க மாட்டாங்க. சில பேர் குடிக்காத மருந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். எவ்வளோ இந்தியன் குட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மருந்து ஒரு இதுக்காக வந்து அந்த கேப்சல் சைடாக ரெண்டு ரெண்டு கேப்சலை போட்டால் போதும், குடியை மறந்துடலாம். அவங்க குடிக்கிறவங்க என்னென்னா டென்ஷன், அதாவது தூக்கம் வராது, தூக்கத்தில் ஜெரிட்டன் பவர் கொடுப்போம். எங்கள் ட்ரீட்மெண்ட் வரவங்கள ஆட்டோமேட்டிக்காக அதிகபட்சம் மூணு மாதம் சார் பரவாயில்ல நல்லா இருக்கேன் அந்த குடியோட ஞாபகம் எனக்குள்ள. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து கொடுக்க முடியல. சில பேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு மெட்ராஸ் ஒரு பேஷண்ட் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து பெட்ரோலை மணந்து பார்த்துட்டே இருக்கான். அது பெட்ரோல் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி, ஒருத்தர் மண்ணு தீங்க, அதாவது அவங்க என்னென்னா உள்ளே கலந்துருச்சுனாலே அது ரத்தத்தில் கலந்துனா அதை வந்து திருப்பி அடிக்ட் ஆயிடுவாங்க. இப்போ அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த நம்ம நம்ம தயார் பண்ணிக்கிறோம். இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து சொல்லுவாங்க, அது செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்காது. இறைவன் கொடுத்த கிஃப்ட் என்னன்னு கேட்டால் ஒரு கம்பெனியை கொடுத்துருக்காங்க, அந்த கம்பெனியில் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த மருந்து எல்லாம் நம்ம தயார் பண்ணுறோம். இப்போ நேரடியாக தயார் பண்ணாலும் உங்களுக்கு நான் நேரடியாக சொல்ல முடியுது, இந்த மருந்து கொடுத்து அது கேட்கும், இந்த டூரேஷனில் கேட்கும் அப்படின்னா வேறு யாரோ தயார் பண்ணுறதை கொடுத்து நான் அதை சொல்ல முடியாது. இப்போ நேரடியாக நான் தயார் பண்ணுறேன், இந்த மருந்து இதில் கலந்துருக்கு, இந்த மருந்து வேலை செய்யும், நான் கொடுத்து பார்க்கும்போது அது வேலை செய்யுது. அதனால தான் இப்போ அந்த தைரியமாக ஒரு பத்து நாளில் கிடைக்கும், அஞ்சு நாளில் கிடைக்கும், பாஞ்சு நாளில் உங்களுக்கு கணம் உடனே தெரியும். இந்த இப்போ சாப்பாடே எடுக்கலைன்னு சொல்கிறாங்களா, பாஞ்சு நாள் மருந்து எடுக்கிறாங்களா, கண்டிப்பாக பாஞ்சு நாளைக்கு அப்புறம் சாப்பாடு எடுக்கும். இப்போ கல் இப்போ நம்ம ஏன் அந்த லிவர் டானிக்கை நம்ம இதே மெயின் பண்ணிக்கிட்டே லிவர் டானிக் லிவர் டானிக் சொல்கிறோம்னா, லிவர் வேலை செஞ்சாத்தே உங்களுக்கு கல்லீரலில் வேலை செஞ்சாத்தே புது ரத்தம் உருவாகும், பிளட் ஃபீட் ஆகும். அதாவது ரத்தம் உற்பத்தி ஆனாத்தே மற்ற மசையை உருவாகும். இப்போ நீங்கள் கல்லீரலில் வேலை செஞ்சாதே மூட்டு வலி எல்லா வியாதியுமே அதில் குணமாகும். இப்போ கல்லீரல் வேலை செய்ய மற்ற விஷயத்துக்கு கொடுக்குறதுல எதுவும் பிரயோஜனம் கிடையாது. கல்லீரல் வேலை செய்யறனால தான் உங்களுக்கு அந்த இப்போ இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல் வந்துடுது. இப்போ பித்தப்பை கல்னா பண்ணீங்க, பித்தப்பை கல் எப்போ பார்க்குறாங்க? செரிமானத்தன்மை குறைவாக இருக்குது, பௌத்த வலி வருது, அதனால போய் போய் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறவங்களுக்கு பித்தப்பை கல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு இருக்கும், ஆனால் யாரும் ஸ்கேன் பண்ணலை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. லிவர் நல்லா வேலை செஞ்சதுனால அந்த பித்தப்பையோட தாக்கத்தை அதிகப்படுத்தலை. இப்போ நம்ம நம்ம மருந்து என்ன கொடுக்குறோம்? பித்தப்பைக்கு மருந்து கொடுக்குறோம். பித்தப்பை கல் கொடுக்கணும்னா கல் கரையும்னு சொல்ல முடியாது. ஆனால் பித்தப்பையில் ஏற்படுற, ஏன்னா ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் இப்போ கல்லீ இப்போ கல்லீரல் நல்லா வேலை செய்யும்னு சொல்லுவான். பித்தப்பை வந்து எப்படின்னா இப்போ வந்து கல் வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இப்போ அதை கல் அந்த பித்தப்பை கல்லை வந்து பவர் அதாவது அளவு கூட்டாம தான் இருக்கும், கொஞ்சம் குறையும். மற்றபடி அதனால் ஏற்படுற செரிமானத்தன்மை குறைபாடு, அப்புறம் வந்து பசியின்மை, மற்றபடி அதனால் வலி, வௌத்த வலி, இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிடாம ஆள் ஒல்லியாயிருவாங்க, அதெல்லாம் சரி பண்ணுவோம். அதே பதினஞ்சு நாளாக தெரியும். பித்தப்பை கல்லுக்கு என்ன கொடுக்குறோம்? கருஞ்சீரகம் பித்தப்பை கல்லை கேட்கும். ஒரு கால்ஸ் ஒன்று போடுறோம், திப்ளி, வெந்தயம், கருவேப்பிலை காசுன்னு போகிறோம், நல்லா கேட்குது. அவங்க லிவர் டானிக் கொடுப்போம். அதே மாதிரி ரெனாஸ்டோன் சிறப்பு கொடுப்போம். இதை கொடுத்துட்டு இப்போ இந்த மருந்து இந்த மருந்தாக கொடுக்குறோமா, அப்புறம் கேப்சூல் கொடுப்போம். இதுதான் கொடுக்க போகிறோம். அதில் கருஞ்சீரகமும் கால்ஸ்டோன் நல்லா கேட்கும். பித்தப்பைக்கு தனியாக போடுறது. முதல்ல ஜென்ரல் மெடிசன் லிவர் வேலை செய்ய தான் கொடுக்குறோம். அப்போ பித்தப்பையும் சரியாகுது. அதனால் வந்து செரிமானத்தனமையும் சரியாகும், எல்லாமே சரியாகுது. நம்ம வந்து கல்லீரலில் வந்து நல்லா வேலை செய்ய வச்சாத்தான் மற்ற விஷயம் உடம்புல எல்லா விஷயமும் சரியாகும். கல்லீரல் வேலை செஞ்சால் அதில் அயன் உற்பத்தி ஆகுதுன்னா அயன் உற்பத்தி ஆனதை எலும்புல மசையை உருவாக்கும். மசை உருக்குனா உருவாக்குனாதான் உங்களுக்கு மூட்டு வலி எல்லாம் போகும், அது நீர் வெளியாகும். அயன் உற்பத்தி ஆகலைன்னா எல்லா பிரச்சனையும் வந்துடும். அதனால வந்து கல்லீரல் டேமேஜ் ஆச்சுன்னா அவங்க எதுவும் உயிர் வாழ முடியல. மற்ற உறுப்புகள் டேமேஜ் ஆச்சுன்னா கூட உயிர் வாழ்கிறாங்களே, அந்த கல்லீரல் வேலை செய்யலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கல்லீரலுக்கான மருந்து நம்ம நிறைய தயார் பண்ணுறோம். சக்ஸஸ்ஃபுல்லான மெடிசன். ஏன்னா நம்ம கொடுக்குற மருந்தில் வந்து நம்ம நம்பகத்தனமாக கொடுக்குறோம், ஒரிஜினல் மூலிகை கொடுக்குறோம். இதை வந்து சுத்தி பண்ணி அது தேவையான அளவு நம்ம சேர்த்துடுறோம். எந்த மருந்துலையுமே இப்போ இந்த மருந்து இல்லைன்னா அந்த மருந்து நிற்கும், அந்த ப்ராடக்ட் வெளியேறாது. அந்த மருந்து வந்தாத்தான் அந்த மருந்து. அதனால வந்து நம்ம கிடைக்காமலேயே அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருவோம். இது வந்து கொஞ்சம் மற்ற விஷயத்தில் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அதனாலே ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணணுன்ற ஒரு ஆ ஆதங்கத்தோடு இருக்கும். அதை ரெடி பண்ண பிறகு ஒன்றுமும் எங்களுடைய தன்மைகள் மாறும். ஒன்றுமும் நம்ம அந்த இயற்கையாக தயார் பண்ணி நிறைய வியாதி கேட்கறதுக்கு மருந்து இருக்குது. எல்லாமே மருந்து நம்ம கொடுப்போம். அவங்களுடைய செயல்பாடு வந்து இறைவன் தான். நம்மளுக்கு நோயே எதுல வருதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம பாவத்தில் நோயே வருது. அதை முதல் நம்புங்க. நம்ம முன்னோர் செய்த பாவம், நம்ம செய்த பாவத்தில் தான் நோய். அதாவது அதை முதல் நம்பலை யாரும். எதனால நோய் வருது, எதனால நம்மளுக்கு இந்த பாதிப்பு வருதுன்னு நினைக்கிறாங்கன்னா எந்த தப்பும் மக்கள் செய்ய மாட்டாங்க. அதை யாருமே நம்ம கரும வினைன்னு சொல்கிறாங்கல்ல, கரும வினை எங்கே வருதுன்னு கேட்டால் நம்ம செய்த பாவம் முன்னோர் செய் இப்போ தான் அப்பப்போ செய்கிறது. இப்போ முன்னோர் அவன் புள்ளவட்டி நல்லா இருக்கான்னு கேட்டு போகிறாங்கல்ல, அந்த பாதிப்பு அவன் புள்ள. அப்போ நம்ம நடக்கிற விதத்தில் தான் அதோடைய சாதியாகும். அப்போ கரும வினையை வந்து தீர்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால் நம்ம ஒழுங்காக, அதாவது மருத்துவ முறையை வந்து ஒழுங்காக செய்யணும். இப்போ நான் என்ன செய்கிறத வந்து இறைவன் தான் பார்க்குறேன், இப்போ யாரும் மக்கள் பார்க்கல. அப்போ நான் செய்கிற மருத்துவத்தையே நான் என்ன சேர்க்குறேன்னு சொல்கிறத நான் மருத்துவம் செய்யணும். செய்யலைன்னா அதோட பாதிப்பு எனக்கும் வரும். பத்து பர்சன்ட் மேன்மக்கள் எதை கொடுத்து வாங்குறதுக்கு அவங்க நம்மள வரமாட்டாங்க. சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் தான் நம்மளை தேடி வர்றாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த மருந்து தயார் பண்ணும்போதே மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ண மாட்டேன். நம்மளுக்கு என்ன கட்டுப்படி ஆகுது, நம்மளுக்கு என்ன மக்கள் சர்வீஸ் பண்ண முடியும், இல்லை டாக்டர்ஸ் எவ்வளோ டிஸ்கவுண்ட் தர முடியும், அவங்கள நம்மளுக்கு மினிமம் ஆதாயம் கிடைச்சா போதும். அப்படின்னால தான் நம்ம இந்த வந்து இப்போ வெளி வெளிப்படையாக கொண்டாடுற காரணமே வந்து எல்லாரும் மக்களுக்கு யூஸ் ஆகணுன்றக்காக தான் இப்போ நான் வெளிப்படைத்தன்மையாக கொண்டாடுறோம். போகிற காலத்தில் எல்லாமே இந்த கிளீன் ட்ரெஸ்ஸுடைய அந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் தயார் பண்ண அத்தனையுமே உங்களுக்கு அப்லோடு ஏற்றி விடுவேன். நீங்கள் தயார் பண்ணால் கூட தயார் பண்ணி கொடுங்க. ஒரு வைத்தியர் இருந்தாலும் டாக்டர்ஸ் இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கேன். இந்த மறைச்சு மறைச்சு என்ன பண்ண போகிறோம்? அந்த காலத்தில் எல்லாத்துக்குமே மருந்து இருந்துச்சு, மறைக்கிறனால தான் அழிஞ்சு வச்சு. எனக்கு தெரிஞ்சு பத்து பர்சன்ட் தெரியுதா, அஞ்சு பர்சன்ட் தெரியுதா நான் சொல்கிறேன். நீங்கள் அதை மற்றவங்களுக்கு பண்ணட்டும். அவங்கவுங்க கிடைக்கிறத சொன்னோம்னா மக்கள் இந்த சித்தா வளரும். இப்போ மக்கள் வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லுன்னு மாதிரி நோயிலா வாழ்க்கை பெரிய விஷயமா இருக்குப்பா. அதனால் வந்து பயப்பட தேவையில்ல. எந்த மருந்தாலும் எங்கிட்ட எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா பவுடர் பேக்கில் வச்சுருக்கோம், அதே கேப்சூல் பேக்கிங்கில் வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். எது கேட்டாலும் தருவோம், எது கேட்டாலும் ஆலோசனை ஃப்ரீ. அதனால் எல்லாமே செஞ்சு கொடுப்போம். பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.